எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். Nifty யை பொறுத்தவரையும் ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட்டு ஒரு அப்சைட் மூவ், அதுக்கப்புறம் டவுன் சைடு அப்சைடுன்ற மாதிரி ஒரு கன்சாலிடேஷனில் தான் இருந்துச்சு மார்க்கெட். பட் ரேஞ்சை பொறுத்த வரையும் கொஞ்சம் பெரிய ரேஞ்ச் தான். ஏன்னா வாலட்டைலிட்டியும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நல்ல ஒரு சடன் ஃபால் இருந்துச்சு. இனிஷியலாக கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட் அப் டவுன் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஈவன் பேங்க் Nifty யும் அப்படி தான் இருந்துச்சு, அப் டவுன் அப் டவுன்னு. பட் கடைசியில் ஒரு சடன் அப் மூவ் இருந்துச்சு, டவுன் மூவ் இருந்துச்சு. மேபி ஃபின் சர்வீஸ் எக்ஸ்பைரி இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் கொஞ்சம் வாலட்டைலிட்டி அதிகமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபின் சர்வீஸோட எக்ஸ்பைரியில் இன்றைக்கி ஸ்டேடல்ஸ் ப்ரீமியம் செகண்ட் ஹாஃபில் மூவ்ஸில் நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. ரெண்டு நாளாக ஸ்பைக் இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டு நாளான்றதோட நேற்று ஸ்பைக் இல்லாமல் இருந்துச்சு. பட் இன்றைக்கி ப்ரீமியம் காலிலேருந்து நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி கிட்ட ஓப்பன் ஆகி நல்ல ஒரு டிகே தான் ஒரு ரெண்டு மணி வரையும். அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆனதுக்கப்புறம் ப்ரீமியம் ஸ்பைக் இருந்துச்சு. மற்றபடி எதுவும் பெரிய ஸ்பைக்ஸ்லாம் இல்லை. பட் ஸ்டில் ஓகேவான எக்ஸ்பைரி தான். கடைசியில் மாட்டிருந்தீங்க அப்படின்னா ஸ்பைக்கு ரொம்ப அடி வாங்கியிருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்டாக வெறும் காமா தான் இருந்திருக்கும், டீட்டாவே இருந்திருக்காது. ஸோ அதனால் ஃபாஸ்ட் மூவாக இருந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இம்பேக்ட் ஆகவும் வாய் வாய்ப்பு இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு Nifty. Nifty யை பொறுத்த வரையும் உள்ளான்னு ஒரு டீனியர் டிகே, எந்த ஒரு பெரிய ஸ்பைக்ஸும் கிடையாது. ஈவன் மார்க்கெட்டு கடைசியில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகாத போது கூட டிகே தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் பேங்க் Nifty யும். ஸோ பேங்க் Nifty யும் சரி Nifty யும் சரி எந்த ஒரு ஸ்பைக்ஸ்க்கும் ரியாக்ஷனே கிடையாது. எதுவும் பெரிய மூவ்ஸ்க்கெலாம் ஸ்பைக் ஆகலை, டீசெண்டாக தான் இருந்துச்சு. பட் ப்ரைஸஸை பொறுத்த வரையும் ஸ்டேடல்ஸ் எனக்கு தெரிஞ்சு பேங்க் Nifty லாஸ்ட் வீக்லாம் கொஞ்சம் சீப்பாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. லாஸ்ட் வீக்குன்னு சொல்கிறதோட ரீசெண்டாக ஒரு மூணு மாதமாக ப்ரீமியம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன் இன்றைக்கி திடீர்னு மூணு மாதமாக கரெக்டாக ஒரு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே. லாஸ்ட் வீக்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ not three something தான் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் த்ரீ செவன்ட்டிலே இருந்துச்சு. கடைசி ஒரு நிமிஷத்தில் அது பெட்டிங்கில் போய் கீழே விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆல்மோஸ்ட் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ன்றது கொஞ்சம் அதிகம் தான். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வேணால் இந்த ப்ரைஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு எதுக்கு இந்த வீக் ப்ரீமியம் அதிகமாக இருக்குது எனக்கு அப்படின்னு நேற்றுலேருந்தே தெரியல. நேற்றுலேருந்து ப்ரீமியம் ஹோல்ட் ஆகுது. ஏதோ நேற்று தான் அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். பட் இன்றைக்கும் க்ளோசிங்லேயும் அதிகமாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. யூஸ்வலாக என்னை பொறுத்த வரையும் இன்றைக்கி ஒரு முந்நூறுரூவாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கணும். இரநூத்தி எண்பது ரூபாலேருந்து மேக்ஸிமம் முந்நூற்றி பத்து ரூபா. பட் ஸ்டில் முந்நூற்றம்பது ரூபான்னு பிட்டிங் ப்ரைஸை வச்சுக்கிட்டா கூட அதிகமாக தான் இருக்க மாதிரி தெரியுது. மேபி மந்த்லி எக்ஸ்பைரி வாலட்டைலிட்டி நாளைக்கு அதிகமாக இருக்கலாம் போல். எதுக்குன்னு தெரியல. ஏன்னா எப்பயுமே ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ஜஸ்டிஃபை பண்ணும் மார்க்கெட்டு. சும்மா கொடுத்துறாது எல்லா நேரமும். ஒரு நேரத்தில் சும்மா கொடுப்போம், பட் மோஸ்ட்லி ஜஸ்டிஃபை பண்ணும். நாளைக்கு ஏதாவது இருக்கலாம்னு நினைக்கிறேன், பட் தெரியல. அதே தான் நெக்ஸ்ட் வீக்லேயும். நெக்ஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் டென் சம்திங்கில் இருக்குது. ஆக்சுவலாக அது எயிட் டெனில் தான் இருக்கக்கூடாது, செவன் ஃபார்ட்டி சம்திங்கில் தான் இருக்கணும். ஈவன் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் லீவ் இருக்குது. ஸோ எங்கே போய் எப்படி பார்த்தாலும் ரெண்டு ஸ்ட்ரைக்லேயும் ஒரு அறுபது ரூபா ப்ரீமியம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு.
ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் நிஃப்டி நிஃப்டியில் கால் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இன்றைக்கி தொட்டாலும் தொட்டதுக்கப்புறம் மார்க்கெட் என்னாச்சுன்னு நம்மளுக்கே தெரியும். தொட்ட உடனேயும் அந்த வேகத்துக்கே கீழே வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஃபியூச்சர் தொட்டுருச்சு, தொட்டல நினைக்கிறேன், சாரி ஃபியூச்சர்ன்ற ஸ்பாட் தொட்டுருச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனுக்கு போச்சு. போன உடனேயும் சறுக்குன்னு வந்துருச்சு கீழே. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டை தாண்டி இந்த எக்ஸ்பைரி ஆகுமா அப்படின்றது பெரிய கேள்வி தான். பட் ஸ்டில் டவுன் சைடில் டுவெண்ட்டி நைன் நைன் ஹண்ட்ரட்ல நல்ல ஒரு புட் ரேட்டிங் இருக்குது. ஸோ மார்க்கெட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டை தாண்டிருச்சு அப்படின்னா அப்சைடு கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இங்கே கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இல்லைனா குளோபல் மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்தால் அப்சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட்டு கீழே விழுறதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. பட் வாலடைலிட்டி இருக்கலாம். ஏன்னா கண்டினியூஸாக அப்சைடு வந்துச்சு, மார்க்கெட் சடனாக கீழே விழுந்துட்டு திரும்பி ரிவர்ஸ் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நேற்று இந்தியா விக்ஸ் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இந்தியா விக்ஸ் ஆல்மோஸ்ட் குறைஞ்சிருச்சு. மூவ்மெண்ட்டு மார்க்கெட்டில் இருந்து நின்றுருச்சு, குறைஞ்சிருச்சு almost. Next bank Nifty bank Nifty நாளைக்கு எக்ஸ்பைரி நாற்பத்தி சாரி ஐம்பத்தி நாலாயிரத்தை சுற்றி சுற்றி புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் அடிச்சு வச்சிருக்காங்க. மோஸ்ட்லி கண்டிப்பாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஐம்பத்தி நாலு ஐநூறுக்கு மேலே எக்ஸ்பைரி ஆகும், இல்லைனா ஐம்பத்தி மூணு ஐநூறுக்கு கீழே எக்ஸ்பைரி ஆகும்னு எதிர்பார்க்குறேன். பட் பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் நாளைக்கு தெரிஞ்சிடும். இல்லை அப்படின்னா ஒரு இன்ட்ராடேல ஒரு வாட்டினா அது கீழேயோ மேலேயோ ஐநூறு பாயிண்ட் போவோன்றது தான் நான் எதிர்பார்க்குறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா பேங்க் நிஃப்டி லாஸ்ட் வீக் நல்ல ஒரு மூவ் கொடுத்துச்சு. ஒரு நாள் ஏழ்நூறு பாயிண்ட் கிட்ட மூவ் கொடுத்துச்சு. இந்த வீக் எதுவாவது கொடுக்குமா அப்படின்றது தெரியல. பட் ஸ்டில் எனக்கு அந்த ப்ரீமியமில் இன்னமும் ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு ஏதாவது பண்ணுதா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு நம்மளோட பொசிஷன்ஸில் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. ஸ்டில் அதே பொசிஷன் தான். நிஃப்டி வச்சிருந்த பொசிஷனு ரேஷியோ இருபத்தி ஏழாயிரரூவா லாஸ் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அதே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் நேற்று பேங்க் நிஃப்டி பேங்க் எக்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ கிராஸ் ட்ரேட் எடுத்து வச்சிருந்தேன். இதை பார்த்தீங்கன்னா நேற்று இரநூத்தி இருபத்தஞ்சு குவான்டிட்டி வச்சிருந்தேன் பேங்க் எக்ஸு. அதுக்கப்புறம் அதோட எட்ஜு பேங்க் நிஃப்டியில் நானூற்றம்பது குவான்டிட்டி. இன்றைக்கி அந்த குவான்டிட்டியை டபுள் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் பண்ணல. இரநூத்தி இருபத்தஞ்சு கூட இன்னொரு இரநூத்தி இருபத்தஞ்சு போட்டுட்டேன். ஸோ அப்படின்னும் போது அந்த பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே ப்ராஃபிட் காமிக்கும். பட் ஆக்சுவலாக அது ப்ராஃபிட்டில் கிடையாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அது காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. காஸ்ட் டு காஸ்ட் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் நம்மளோட நிஃப்டி பொசிஷன் ஸ்டில் அந்த பொசிஷன் அப்படியே தான் இருக்குது. பட் அந்த பொசிஷனில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கடைசியாக அந்த பொசிஷன்லேருந்து நான் கொஞ்சோண்டு குவான்டிட்டியை ரிலீஸ் பண்ணிட்டேன். காரணம் என்ன அப்படின்னா எம்டிஎம்ஸ் பார்த்தா தெரியும். ஸோ இன்னியோட எம்டிஎம் சார்ட்டு தான். ஸோ எம்டிஎம் சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியலாக காலைல காஸ்ட்டில் ஓப்பன் ஆச்சு. ஸோ க்ரீன் லைனு. அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஒம்பதே முக்கால் போல் லாஸ்க்கு போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்கவரி ஆகி காஸ்ட் டு காஸ்ட்லேயே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. லைட்டாக ப்ராஃபிட் லைட்டாக காஸ்ட்டுன்ற மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. சடனாக ரெண்டரை மணிக்கு மேலே லாஸுக்கு போச்சு. அதுக்கப்புறம் ப்ராஃபிட்டுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸுக்கு போச்சுன்ற மாதிரி எம்டிஎம் ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா almost closer to the expiry market வந்து நம்ம ரேஞ்சுக்குள்ளே எல்லாமே வெளியே போகுது அப்படின்னா ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகுது அப்படின்னா எம்டிஎம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃப்ளக்சுவேட் ஆகும். ஏன்னா கம்ப்ளீட்டாக காமா டெல்டா தான். நெக்ஸ்ட் வீக்கில் டெல்டா இருக்குது, கரண்ட் வீக்கில் காமா இருக்குது. மார்க்கெட்டு மூவுக்கு ஏற்ற மாதிரி சரு சருன்னு மூவ் ஆகும். ஸோ கடைசியில் மார்க்கெட்டு சடனாக அப் சைடும் டவுன் சைடும் வந்தனால எம்டிஎம்ல கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருந்துச்சு. சரி ஓகே ரிஸ்க்கை குறைப்போம், இந்த பொசிஷனை நாளைக்கு ஹோல்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி குவான்டிட்டி எக்ஸிட் பண்ணிட்டேன். மூவாயிரம் குவான்டிட்டி வச்சுருந்தேன். ஸோ நான் நாற்பது செட்டு வச்சிருந்தேன். கேலண்டரையும் அயன் ஃப்ளையும் சேர்த்து அப்படியே அதை இருபது செட்டுக்கு மாற்றிட்டேன். ஸோ இருபத்தி ரெண்டு செட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மிச்சம் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் லாஸில் தான் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அதில் லாஸ்ன்னா இருபத்தி ஏழாயிரரூவா காமிக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா புக் பண்ணது பாதி லாஸை புக் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவான்னு வச்சுப்போம். ஸோ முப்பதாயிரரூவான்னு கேல்குலேட் பண்ணி ஸோ பதினஞ்சாயிரரூவா லாஸை புக் பண்ணிட்டு இப்போ பதினஞ்சாயிரம் M T M லாஸை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டோட்டலாக முப்பதாயிரம் லாஸ் போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பொசிஷனில். ஸோ இப்போதைக்கு இந்த பொசிஷன் இப்படி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கணும். ஈவன் லைக் நான் இன்னொரு பொசிஷன் வச்சுருக்கேன். ஸோ அந்த பொசிஷனும் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக போகுதான்னு கேட்டால் இன்னும் பெருசாக போகல. ஸோ நான் வெயிட் பண்ணுற மாதிரி பேங்க் எக்ஸும் பேங்க் நிஃப்டியும் ஓரளவுக்கு ப்ரைஸ் குறையணும். ஸ்டில் பேங்க் நிஃப்டி வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகவே இருக்க மாதிரி தெரியுது. எப்போ அது குறையுன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மோஸ்ட்லி நாளைக்கு குறையுதா இல்லை நாளன்னைக்கு குறையுதான்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு கெயின் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா என் கேல்குலேஷன் படி அதில் ஒரு கெயின் இருக்க மாதிரி தான் தெரியுது. வேணா இந்த சார்ட்டை கூட காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லைனும் ஆல்மோஸ்ட் ஓட்டிக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்குது. யூஸ்வலாக இந்த க்ரீன் லைன் பார்த்தீங்க அப்படின்னா டெபிட்டில் இருக்கும். ஸோ டெபிட் முப்பது ரூபாவில் இருக்கும். பட் ஸ்டில் இந்த க்ரீன் லைன் வந்து கிரெடிட்லேயே போய்கிட்டு இருக்கு, மைனஸ்லேயே போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி போகக்கூடாது. எத்தனை வீக் எடுத்து பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு கிரெடிட்லேயே இருக்காது, டெபிட்லேயே தான் இருக்கும். ஈவன் நெக்ஸ்ட் வீக் பேங்க் நிஃப்டியில் ஒரு நாள் லீவ் இருக்குது. அதை கேல்குலேட் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு படி இது அறுபது ரூபா டெபிட்டில் இருக்கணும். பட் ஸ்டில் இது ஏன் கிரெடிட்டில் இருக்குது அப்படின்றது எனக்கு சுத்தமாக தெரியல. கடைசியில் வேணால் பிட்டிங்கில் வேணால் அது வந்து ஆக்சுவலி பன்னெண்டு ரூபா கிரெடிட் காமிக்குது, சாரி டெபிட் காமிக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த பொசிஷனில் ஏதோ காசு இருக்குது. பட் அந்த காசை மார்க்கெட்டு விட்டு கொடுக்க மாட்டேங்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனால தான் நான் இன்றைக்கி பொசிஷன் ஆட் பண்ணேன். நாளைக்கும் இந்த பொசிஷன் ஸ்டில் கிரெடிட்லேயே போச்சு அப்படின்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இறங்க வேண்டியதுதான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் திரும்பியும் இந்த குவான்டிட்டியை இன்னொரு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஆட் பண்ணுற வேலையில் இறங்க வேண்டியது தான். அதே மாதிரி இந்த பொசிஷன் நாளைக்கு காலைல ஒரு பத்து மணி வரையும் ஹோல்டு பண்ணுவேன்னு நினைக்கிறேன். லைக் பொசிஷனல் பேங்க் நிஃப்டியை பத்து மணிக்கு மேலே இதை ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா வாழ்வா சாவான்ற போராட்டம் தான். அதுக்கு மேலே கம்ப்ளீட்டாக வீக்லி ஆப்ஷன் பேஜஸ் வந்து மூவ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்கேஸ் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத இடத்துல க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னா டீசெண்டான லாஸும் வரும். பட் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆனோம் அப்படின்னா மார்க்கெட்டு நம்மளுக்கு வேண்டிய இடத்துல க்ளோஸ் ஆனோம், அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி அது ரெண்டும் நடக்கலை அப்படின்னா ஐவி ஸ்பைக் ஆயிருச்சுனாலும் மாட்டிப்போம். ஏன்னா வீக்லிக்கு எக்ஸ்பைரி ஆகிடும். நெக்ஸ்ட் வீக்கில் ஐவி ஸ்பைக் ஆச்சுன்னா அதில் எதுவும் டிகேவே இருக்காது. ஸோ நிறைய சினாரியோஸ் இருக்குது. ஸோ எந்த சினாரியோ நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் கடைசி நாள் இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுறது ரிஸ்க் தான். ஈவன் கடைசி நாள் காலைல ஹோல்டு பண்ணுறதே ரிஸ்க் தான். அதனால தான் நான் ஆஃப் குவான்டிட்டியை ரெடியூஸ் பண்ணிட்டு ஆஃப் குவான்டிட்டியை ஹோல்டு பண்ணுறேன். இன்கேஸ் ஏதாவது ஒஸ்ட்டாக போச்சுன்னா கூட லாஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட. அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் எப்படி போகுதுன்னு. இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் லைட்டாக கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. மேபி நாளைக்கு எப்படி மூவ் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுவும் இல்லாமல் monthly bank Nifty expiry wait பண்ணி பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.